தாய் வீட்டிற்கு வந்திருக்கும் வரப்போகும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்மா எப்போவுமே சொல்கிறது தான் பாசிட்டிவ். நீங்களே சொல்லிக்கிறீங்க நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றீங்க. ஏன்னா நம்ம எப்போவுமே பாசிட்டிவாகவே திங்க் பண்ணால் நம்ம அதே மாதிரி இருப்போம் இல்லையா? எதுவுமே நம்ம நினப்பு தான், நம்ம சிந்தனைகள் தான், நம்மளுடைய எண்ணங்கள் தான். அம்மா அதே தான் இந்த வருஷத்தில் மாற்றி மாற்றி சொல்கிறது அதே தான். ஏன்னா என்ன சொன்னாலும் நடக்கிறது தானே நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் அம்மா திருப்பி திருப்பி அதே சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான். நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை ஃபேஸ் பண்ண போகிறீங்க, நீங்கள் தான் அதை செய்ய போகிறீங்க. அதனால தான் சொன்னேன். இன்றைக்கி அம்மா வந்து என்ன டாபிக் கொண்டு வந்தேன்னா, நான் இது 1 வீக் பிஃபோராகவே நான் வந்திருக்கணும். பட் நடுவில் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், ஒரு பொண்ணோட இறப்பு, ஒரு திருமணம் பண்ணி வச்சு திருப்பூரில் நடந்த ரித்தன்யான்ற பொண்ணோட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எத்தனை பேருக்கு வந்து இதை நீங்கள் எப்படி எடுத்துக்க போகிறீங்க, எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் கமெண்ட்ஸ் அதை பற்றி பேசுகிறாங்க. நானும் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு படிப்பை ஒரு பொண்ணுக்கு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பொண்ணு எதையுமே ஃபேஸ் பண்ணுவா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரித்தன்யான்ற பொண்ணுக்கு நல்ல டிகிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் இன்னொரு வார்த்தை என்னென்னா, மெச்சூர்டாக கல்யாணம் பண்ணால் அந்த பொண்ணு நல்லா 27 வயசில் தான் கல்யாணம் நடந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் படிப்பும் இல்லை, வயசும் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு 18 வயசு 19 கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி இந்த பிள்ளைக்கு 27 வயசில் பண்ணியிருக்காங்க. டிகிரி முடிச்சிருக்கா. அவங்க அப்பா பிஸ்னஸை உட்காந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க அவங்க. ஸோ இவ்வளோ ஃப்ரீடம் இருந்து இவ்வளோ இருந்து அந்த பிள்ளை எதுக்கு அந்த முடிவு எடுத்தாங்க அப்படின்றது தான் அங்கே ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. நான் இதை வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு விரும்பலை. இதை படிக்கிற ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொருத்தருக்குமே இது வந்து போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஒரு படிப்போ இல்லை அவங்களுடைய அந்த வயசோ அதெல்லாம் காரணம் கிடையாது ஒருத்தங்க வந்து நல்லபடியாக ஒரு இந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு. அனுபவம் தான். வீட்டில் சொல்லி கொடுத்து வளர்க்குற அனுபவம் தான். வாழ்க்கைனா இதுதான், இப்படி தான், இப்படி தான் ஃபேஸ் பண்ணணும், இதுதான் நடக்குதுன்றதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அதுதான் முக்கியம். என் பிள்ளை நல்லா டிகிரி படிச்சுட்டாங்க, எத்தனையோ டிகிரி, பெரிய இடத்துல வேலைக்கு இருக்காங்க, என் பிள்ளைங்களை நான் அப்படி வச்சுக்கிறேன் இப்படி வச்சுக்கிறேன் அப்படிங்கிறது இல்லாமல் வாழ்க்கையில் வெளியில் என்ன நடக்குது, சொசைட்டி இப்படி தான் இருக்குது. இப்போ அந்த பிள்ளைக்கு தெரியல, சொசைட்டியில் என்னவோ நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம், இதில் என்ன பிரச்சனை வெளியே வந்துட்டால் நம்மளை இந்த பழைய மாதிரி உள்ளே தள்ளி இதை பண்ணுவாங்க, அப்படியெல்லாம் இல்லை. இப்போ எவ்வளோ தூரம் சொசைட்டி இருக்குது, எவ்வளோ ப்ராட் மைண்டடில் எல்லோரும் இருக்காங்க, எல்லோரும் எவ்வளோ ஃபேஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இன்றைக்கி சொசைட்டியில் 100க்கு 75% லேடிஸுங்க கஷ்டப்படுறாங்க. 99 கூட நான் சொல்லலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. அப்படி இருந்தும் இருக்கிற பட்சத்தில் பெண்கள் வாழும்போது இந்த வாழ்க்கையை சொல்லி கொடுங்க.
பிள்ளைங்களுக்கு படிப்பு மட்டும் கொடுக்காதீங்க, பணத்தை மட்டும் கொடுக்கணும்னு இல்லை. அந்த பிள்ளை கூட சொல்லும்போது பாருங்கள், 2 லட்ச ரூபாய் எனக்கு செலவுக்கு கொடுத்த பணம்ப்பா அப்படியே இருக்குது அப்படிங்கிறாங்க அந்த வாய்ஸில். எதுக்கு அந்த பிள்ளைக்கு பணமோ படிப்போ அது வயசோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலல்ல. அவங்களுக்கு அந்த நேரம் அந்த 5 நிமிஷம் அந்த ஒரு செகண்ட் யோசிச்ச அந்த ஒரு விஷயம் தானே அவங்கள அந்த முடிவுக்கு கொண்டு போனது. அந்த விஷயத்தை கொண்டு போனோன்னா மைண்டில் மெச்சூரிட்டி வேணும் இல்லையா? இன்றைக்கி எத்தனை பேர் எவ்வளோ அந்த காலத்தில் வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, குடும்பம் இப்படி தான், வாழ்க்கை இப்படி தான், இதை ஃபேஸ் பண்ணணும், சொசைட்டி இப்படி இருக்குது, நம்ம அதை வந்து சொல்லி கொடுக்குறாங்களோ இல்லையா, வீட்டில் அந்த பிள்ளைங்க பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ நம்ம தனி கொடுத்தணுன்ற பேரில் எதுவுமே தெரியல பிள்ளைங்களுக்கு. வெளியே போகிறோம் வரோம் ஜாலியாக இருக்கும் இப்படிங்கிற அந்த ஒரு விஷயந்தான் தெரியுது. அந்த பிள்ளையினுடைய இந்த முடிவு எவ்வளோ மனக்கவலைக்காச்சு. அவங்க போயிட்டாங்க, ஆனால் அவங்களுடைய பெற்றவங்களுடைய மனசு இன்றைக்கி ஒவ்வொரு குமுறல், ஒவ்வொரு பேச்சு, ஒவ்வொரு விஷயம் நமக்கு எவ்வளோ வலிக்குது, அவங்களுக்கு இன்னும் காலத்துக்கு எவ்வளோ வலிக்கும். பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளருங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃபேஸ் பண்ணணும், ஃபேஸ் பண்ணணும், எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து வளருங்க. இது வாழ்க்கைனா இப்படி தான் சொல்லி கொடுத்து வளருங்க. இதுதான் இன்றைக்கு நான் பேச வந்த முக்கியமான விஷயமா. ஏன்னா அம்மாங்கிறவங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் உண்மையாகவே உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிற அட்வைஸ், வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, கடவுள் கொடுத்த உயிரை கடவுளுக்கு எடுக்க தெரியும், அது நம்ம அதுக்கு தயாராக இருக்கலாம். ஆனால் நம்மளே மாற்றிக்கிறதுக்கான விஷயத்த பண்ணாதீங்க. அதுவும் உலகத்தில் எதுவுமே நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியாத விஷயமே கிடையாது. எந்த விஷயமும் ஃபேஸ் பண்ணலாம். அதுவும் இப்போ இருக்க சொசைட்டி நிஜமாகவே வரவேற்கத்தக்க விஷயம். எல்லாத்தையுமே எல்லாருமே ஃபேஸ் பண்ணுறாங்க, எல்லாரும் அதை ஈஸியாக கடந்து போக பார்க்குறாங்க. இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. நம்ம விஷயம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த காலத்தில் ஒரு இதில் நாகேஷ் ஐயா கரெக்டாக சொல்லியிருப்பார், ஒரு கல்லை கிட்ட வச்சு பார்க்கும்போது பெருசாக தெரியும், அதே கல்லை தள்ளி வச்சு பார்த்தா சின்னதாக தெரியும். அந்த மாதிரி தான் பிரச்சனையை கிட்ட வச்சு நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அப்படி தான். பிரச்சனையை தள்ளி வைங்க பாருங்கள். இதை நீங்கள் பேசுறதுக்கு ஈஸியாக இருக்குமா அப்படின்னா நிஜ வாழ்க்கையில் அதாம்மா. இன்றைக்கி எல்லாருமே அப்படி தான் ஃபேஸ் பண்ணுறாங்க. உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே ஒரு கவலையை வச்சுட்டு வெளியில் அதை அப்படியே கொஞ்சம் ஆற போட்டு இல்லை ஒரு நாலு விஷயத்தை கடந்து போகும்போது தானாக காலம் எதையுமே கடந்து கொண்டு போயிடும், எவ்வளோ பெரிய விஷயத்தையும் கொண்டு போயிடும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், எதுக்குமே நீங்கள் கவலைப்படாதீங்க, எதுவுமே ஃபேஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபேஸ் பண்ண முடியலையா அமைதியாக இருந்துருங்க, தானாகவே காலம் அதை கடந்து கொண்டு போயிடும். நீங்கள் எந்த மனக்கவலையிலையும் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்து ஒரு பேரண்ட்ஸை கஷ்டப்பட வைக்காதீங்கம்மா. ஒரு பேரண்ட்ஸில் அதனால் எவ்வளோ பேர் அந்த நியூஸை படிக்கிற இன்றைக்கி எல்லா பெற்றோர்களுமே தன்னுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கே பயந்து போயிருக்காங்க.
ஸோ இது ஒருத்தர் அஃபெக்ட் பண்ணல, எல்லாரையும் அஃபெக்ட் பண்ணுது. ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போகிறதுக்கு பயப்படுறா, ஒரு பொண்ணை ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணுற அந்த மாமனார் மாமியார் பயப்படுறாங்க. எல்லாருமே இது ஒரு அஃபெக்ட் பண்ணி ஒரு உலுக்கு உலுக்கி இருக்குது. நல்ல விஷயம் நடந்தால் எப்படி எல்லாருமே ஓ சூப்பருன்னு மண்டையில் ஏற்றிக்கிறோமோ, இந்த பிள்ளையினுடைய விஷயம் இப்போ எல்லாருமே அதை ஏற்றிக்கிட்டாங்க. இதனால் எல்லாருக்கும் தான் பாதிப்பு. அதனால் தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. வாழ்க்கையில் என்ன நடக்குது, வெளியில் என்ன நடக்குது, அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும், எப்படி நம்ம காலம் நம்மளை கொண்டு போகும், கடவுள்னு ஒருத்தர் இருக்காங்க, இதெல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எல்லாமே காலத்தின் கோலம், நம்ம பார்த்துக்கிட்டே போகணும். பட் ஆனால் அதுக்காக இந்த மாதிரி தவறான முடிவுகள்லாம் எடுக்க வேணாம்னு சொல்லுங்கள். அந்த பிள்ளை எழுந்த அவங்க அம்மா அப்பாவுக்கு இன்றைக்கும் வருந்துறேன், அவங்களுடைய நிலைமையை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த மாதிரி யாருக்குமே யாருமே அந்த கவலையை கொடுத்துறாதீங்க. இந்த ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவுக்கு வந்திருக்கேன். எல்லா பிள்ளைங்களுக்கும் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்க. கஷ்ட நஷ்டத்தை கடந்து இதுவும் கடந்து போகும், எதுவுமே நிற்க போகிறது இல்லைன்றதை மட்டும் தெளிவாக சொல்லிக் கொடுங்க. அம்மா உங்களெல்லாம் அடுத்த பதிவில் கண்டிப்பாக பார்க்குறேன். வாழ்க வளமுடன்.